சார் வணக்கம் சார். Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக ஒரு வண்டி வந்தது பாருங்க. இந்த வண்டி வந்துட்டு சொல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வேலை ஆயிடுச்சு. சுத்தமாக எல்லா வேலையும் கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது கரெக்டாக எல்லாம் ஆகிடும். இனி போய்ட்டு நம்ம இடத்த போய் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வந்தது ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்களேன். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேருந்து எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கழனி காட்டெலாம் போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா பயிரெலாம் வைப்பாங்க. அப்போ பார்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆசையாக இருக்கும். சரி நம்மளும் ஒரு இடம் வாங்கி பெரிய ஒரு என்ன ஒரு ஏக்கருக்கான இடம் வாங்கி ஒரு நெல் பயிர் வைக்கலாம், ஒரு வாழைக்காய், ஒரு தென்னை மர தோப்பு எல்லாம் வைக்கலாம். ரொம்ப நாள் ஆசை. அதில் ஒரு சின்ன ஒரு ஆசை, இதை செய்யலாமா, நல்லா இருக்குமா, வேணாவா வேணுமான்னு உங்களை தான் கேட்டு சொல்லலாம். ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து இருபது நாற்பது சென்ட்டு மொத்தம் இடம். நாற்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இருபது சென்ட் நம்மளுக்கு இடம் தேவைப்பட்டால் போதும் நம்மளுக்கு. கார் அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது நூறு கார் விடலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பக்கத்து சைடு அவங்க தம்பி கார்த்து ஒரு சைடு வந்து நெல் பயிர் வச்சுருக்காரு. சூப்பராக நெல் பயிர், அட்டகாசமாக இது. நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தா இந்த பக்கத்தில் வந்து காலி ஆகுது இடம்ல ஒரு நீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது மூணு மாதம் பயிர் பயிர் மாரி மூணே மாதத்தில் போகம் பயிர் மாரி. என் நெல் பயிரில் வச்சு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஒரு வெண்டைக்காய் தோட்டம், அதில் வெண்டைக்காய் ஒன்று அப்படியே போட்டு வச்சுன்னா காராமணி விதை ரெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பீர்க்கங்காய் அதெல்லாம் புடலங்காய் எல்லாம் போட்டு நிறைய போடலாம்னு சொல்லிட்டு பத்தாத்துக்கு கொஞ்சம் ஒரு ஏரியாவுக்கு இடம் இருந்துச்சுன்னா கலக்காலாம் போட்டு வைக்கலாம். ஏன் சொல்லலாம், இதெல்லாம் போட்டினாக்கா எல்லாம் வருவாங்க, காரு எடுங்க, எல்லாருக்கும் மடி பிடிக்கும். ஒரு கலக்காய் வள்ளியை போடலாம் இல்லையா, கலக்காவோ எல்லாமே கொஞ்சம் எல்லாரும் ஃப்ரீயாக தரலாம் ஒரு ஆசை செய்து பார்க்கலாம் சொல்லிட்டு. ஏன்னா நம்மளால் பார்த்து நம்ம வித்தியாசமாக பண்ணாத சார் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கார் ஆஃபீஸு பக்கத்தில் ஒரு விவசாயம் இருக்கிறானாக்கா அது உண்மையாக சொல்கிறேன் பாரு, எல்லாருக்கும் நல்லது. இன்றைக்கி வந்து விவசாயமே சுத்தமாக அழிஞ்சே போச்சுங்க. எல்லாமே பார்த்தோன்னா வெறும் இடங்கள்லாம் பார்த்தா இடம் பிளாட்டு அதுமாரி ஆகி போச்சு, விவசாயமே அழிஞ்சு போச்சு. நம்ம பண்ணி பார்க்கலாம் ஒரு ஆசை, பண்ணலாம் ரொம்ப நாள் கனவு. பார்த்தா நம்மளுக்கு இடம் கிடக்குது. இருந்தாலும் சைடில் பார்த்தோன்னா சின்ன ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா மூணு மாதம் தக்காளி கொஞ்சம் எல்லாம் போடலாம். வரட்டுங்களா, ஒரு கார் எடுத்தா ஒரு கிலோ தக்காளி போடு, ஒரு கிலோ வெண்டைக்காய் போடு, போட்டெல்லாம் தள்ளி ஜாலியாக. அட பசி ஏத்துச்சா நேலாரும் பார்த்தோன்னா ஒரு வெண்டைக்காய் கிள்ளி சாப்பிட்டு போகலாம், ஆசையாக இருக்குதுங்க செய்யலாம்னு சொல்லிட்டு பண்ணலான்னு ஒரு ஆசை. கண்டிப்பாக செய்யலாம், செய்வோம். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், ஆண்டவனே வந்து எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும் ஒரு வாய் ச சாப்பாடு சாப்பிட்னா கூட அரிசி இருந்தால் மட்டும்தான், அதுக்கு நெல் பயிர் வச்சாதான் ஆண்டவன் நல்லா இருக்க முடியும். அதனால் விவசாயத்தை வந்து என்றைக்கும் பேணி காப்போம். எப்பயும் சொல்கிற மாதிரி விவசாயத்தை மட்டும் விட்டுறாதீங்க.
ரொம்ப நாள் ஆசை, எனக்கு ஒரு இடம் கிடச்சிச்சு, கிடச்சதில் சைடில் வைக்கலாம்னு ஒரு ஆசை. ஏன்னா ஒரு வருஷம் பயிர், ஒன்றரை வருஷம் பயிரெலாம் ஆடாது, ரெண்டு மாதம் மூணு மாதம் வருது. அது இதில் கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் பச்சை மிளகா போடலான்னு சொல்லிட்டேன். அது பார்த்தினாக்கா வெண்டைக்காய், பீர்க்கங்காய், அப்புறம் புடலங்காய் போடலான்னுக்கிறேன். அது பார்த்தினாக்கா கொஞ்சம் கலக்காய் கொஞ்சம் இறச்சி விடலான்னு பாடுறேன். ஏன்னா ஜாலியாக பண்ணலாம். வர சொல்ல வச்சா ஒரு கலக்காய் பிடுங்க, ரெண்டு பறிச்சு சாப்பிட்டுனாரு, ஜாலியாக சாப்பிட்டு போகலாம். விட்றாதீங்க. நான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்து இந்த வீடியோ போடுறேன். ஷாப் வீடியோ போட போகிறேன் வீட்டில் போயிட்டு. தனியாக போகிறதுனால நேற்று ஒரு அண்ணன் வந்து என்ன பண்ணார், நான் சொன்ன பாருங்க, பெரிய பெரிய வண்டி வந்துக்குது, உள்ளெல்லாம் வந்துக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்துருங்க, நாளைக்கு அன்னதானம் பண்ணிட்டு தான் வருவேன் நான். அதனால் இப்போ வீடியோ போடுற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஒரே ஓனரு, செம்மையாக இருக்கும் வண்டி. மகேந்திரா பிள்ளை கோவன்டா. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரூபா, நாலே முக்கால் ரூபா, நாலே கால் ரூபா போயினுக்குது. ஏன்னா நாலாயிரம் ரூபா சொன்னார். பதினஞ்சு மாடலு சிங்கிள் ஓனர். நான் சொன்னேன் நாலே காலாம் போக சாமி, ஒரு ஐயிரம் தான் வண்டி. அது பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலே கால் கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது, மூணே முக்கா கிடையாது, வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு யாருமே கொடுக்க முடியாத ரேட் நான் தரேன். வண்டினா வண்டி, மெரிட்டான வண்டி. ஒரு ஜைலோ ஒன்று வந்துக்குது. ஜைலோ பார்த்தீங்கன்னா உள்ள ஒயிட் கலர் அது காட்டுற மாதிரி, அதுவும் நாலே கால் ரூபாய், நாலு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மாடல். அப்புறம் இனோவா ஒன்று வந்துக்குது. நிறைய வண்டி ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்க, விட்றாதீங்க. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. சூப்பராக வண்டி. Original body, A C, power steering, power window, சென்ட்லாக்க T N seventy number, Ranipet number தான் வண்டி. அலாய் வீலோடு இருக்குது பாருங்கள். உள்ள சீட் கவரில் சார் இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல சார் வண்டியை. சும்மா அப்படியே எடுத்து வந்து ஓட்டம். வீட்டுக்கு எட்டு மாதிரி நேற்று ஈவினிங்கு நல்லா இருக்குது. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டு. இது காட்டுறோம். ஆ இது இந்த பாருங்க, இந்த பாரு சார், சும்மா ஜிலேப் சுட்டு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஒரிஜினாலிட்டி பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. பாருங்க, சூப்பராக இன்ஜின் அருமையாக இருக்கும். இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது. அட்டகாசமாக இருக்கும் வண்டி, அருமையான வண்டி. உள்ளே பாருங்கள், இந்த கூலண்ட் ஆயிலெலாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. விட்றாதீங்க, நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரோம். பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்கும். எங்கள் இடத்துலையே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாரு மரம் பாருங்கள், இந்த பாருங்கள் பக்கத்துலாம் பாருங்க மரம் பாருங்க, எவ்வளோ அருமையாக மரம் பார்க்குறேன். பார்க்க சொல்லி அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. மரத்தை என்றைக்கும் மரத்தை நிழலில் வாழ்கிறது வந்து தனி சுகங்க. ஒரு பழமையே சொல்லுவாங்க, புங்க மரத்துக்கு அடியில் ஒரு சும்மா படுத்துருந்தா சும்மா சில்லு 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 சில்லுன்னு காற்று வரும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு பத்து பொங்க மரம் வைக்கலான்னு ஒரு ஆசைப்படுறான். அது மாதிரி தான் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம் கொஞ்சம் வைக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா இடம் நிறையா இருக்குது, சுற்றி வச்சுட்டு அழகாக பண்ணலான்னு ஒரு ஆசை. ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வந்து ஒரு பயிர் வைக்கணும்னு ஆசை, ரொம்ப நாள் ஆசை தான். எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாங்கள் ஏழ்மையான குடும்பம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டம், கஷ்ட காலம், ரொம்ப கடன்காரன், கடனை கூட ஆயிடுச்சு எங்கள் அப்பாவுக்கு. அப்போ கடனை கட்ட முடியல. அப்போ நிலம் பார்த்தா எங்கள் அம்மா போயிட்டு நெல் வேலை கூட எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, அரைப்பு கூட அரைப்பு தெரியாது, அரைப்பு கூட அரைப்பு தெரியாது எங்கள் அம்மாவுக்கு. கூட போயிட்டு ஏதோ ஒரு அருவா வாங்கிட்டு போயிட்டு, அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு ரூபா நான் அருவா, அந்த அருவா எடுத்துன்னு போயிட்டு எங்கள் அம்மா போயிட்டு அரைப்பு அறுத்துட்டு எடுத்துன்னு வந்து நெல் கட்டு எடுத்து போய் சுமந்து எடுத்துன்னு போயிட்டு அந்த இதில் போயிட்டு போடுவாங்க கட்டடி இடத்துல. கட்டடி பார்த்தீங்கன்னா அந்த நெல் வச்சு அளந்து கொடுப்பாங்க மரக்காலை. மரக்காலை அளந்து போட்டோம்னாக்கா அதை எடுத்து வந்து இதில் உமியில் போட்டு குத்தி எங்களை ஆக்கிலாம் போட்டுருவாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அதெல்லாம் எனக்கு. எங்கள் அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டார், ரொம்ப கஷ்டம். அந்த மரக்கால் அளந்து அந்த நெல்லை குத்தி எங்களுக்கு அரிசி சாப்பாடு ஆக்கி போட்டு குழந்தையில மூணு பேரை காப்பாற்றுவாங்க. எங்கள் ரெண்டு பிள்ளை ஒரு பொண்ணு, அவ்வளோ கஷ்டம். இன்றைக்கி கூட சொல்கிறேன் பாருங்க, என்றைக்கும் சொல்கிற மாதிரி பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. நம்ம வந்து ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் வளர்த்தாங்க சின்ன வயசில். அதே மாதிரி இப்போவும் சொல்கிறேன் பாருங்க, நம்ம அவங்க வயசான காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு சொத்து பது சொத்து பணம் கணம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம புள்ள நல்லா வச்சு காப்பாற்றுவாங்களா அப்படின்ற எண்ணம் தான் பெத்த தாய் தகப்பன். எனக்கு ஒன்று ஒன்று நான் மறக்கவே மாட்டேங்க, ஒன்று ஒன்று நான் மறக்கவே மாட்டேங்க. என்றைக்கும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா பெத்த தாய் தகப்பன் தாங்க, மறக்கவே மாட்டேங்க. எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. எங்கள் அப்பா கூட சரிங்க, என்னை படிக்க வச்சது கூட லாஸ்ட்டாக கூட அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இருக்காது. வாட்ச் ஏற்றுமோ இந்த வாட்ச் ஏற்றுமோன்னு அடமானம் போட்டு எங்கள் அப்பா நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா பெரிய துட்டு அது போட்டு எங்கள் ரெண்டு பர்சன்ட் ஃபீஸ் கட்டினார் எங்கள் அப்பா. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு பேரும் புகழும் வாங்குறது யார் இருக்கான்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உனக்கு நிச்சயமாக சொல்கிறேன் சார், என் உயிர் வரைக்கும் உங்களுக்கு நான் உண்மையாகவே இருப்பேன் சார். இப்போது சொல்ல எப்போதும் உண்மையாக இருப்பேன் சார். உங்களுக்கோசம் நான் இறங்கி எல்லாம் செய்யலாம் சொல்லிட்டு நீங்கள் வாங்க. பெருசாக வீடு கட்டி இடமா பெருசாக கட்டி பெரிய ரூம்ஸ் கட்டி நீங்கள் வந்து வர்றீங்க. என்கிட்ட கார் எடுக்கிற இல்லையோ, ஐயா இடத்துல வந்து பட்டு வந்துட்டு போனால் போதும். நீங்கள் வாங்க, எனக்கு ஒரே ஆசை தாங்க. எல்லாருக்கும் நான் கூப்பிட்றேன், தயவுசெய்து எல்லோரும் நீங்கள் வரணும். எல்லோரும் வந்து மனசார என் கடைக்கு வந்து உக்காந்துட்டு போங்க. என்கிட்ட கார் அப்புறமாங்க, எனக்கு சொந்த பந்தம்னு பார்த்தா நீங்கள் தாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் என்னை பெரிய ஆளாக்குறது நீங்கள் தான். அதனால் என்னை சொந்தக்காரங்களும் நம்ப மாட்டேன் நான், நீங்கள் தான் எங்களுக்கு சொந்தமே. அதனால் எப்பவும் நல்லா இருப்போம். வீட்டுக்கு போய் இப்போ கடைக்கு போயிட்டு ஷாப் வீடியோ போடுறேன். இது எங்கள் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்க. சுற்றி பாருங்கள், மரம் தான் எல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும் மரங்களாம், அட்டகாசமாக இருக்கும். புங்க மரம்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். பார்க்க சொல்லி அவ்வளோ அழகாக பாருங்கள். இதேமாதிரி நம்ம இடத்துல பண்ணலான்னு ஒரு ஆசை எனக்கு. அதனால் விவசாயத்தை மட்டும் யாரும் விட்டுறாதீங்க. நீங்கள் விவசாயம்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறத பார்த்துங்க, நல்லா இருப்போம். விவசாயத்தை காப்போம், பேணி காப்போம், நல்லா இருப்போம். விட்டுறாதீங்க. இந்த தொடர் வீடியோ வந்து ஷாப் வீடியோ போடுறேன்.
வாங்க பார்க்கலாம். மண் வளம் காப்போம், பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். சரிங்களா? அதே பாருங்கள், நம்ம விவேக் சார் கூட, நடிகர் விவேக் சார் பாருங்கள், இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரம் தென்னை மரக்கன்றுகள் நடனார். அஞ் ஒரு லட்சம் மரக்கன்று வந்து நடணும்னு சொல்லியிருந்திருக்காரு. அது நட்டு வந்தார். அவர் கொரோனா பீரியடில் இறந்துட்டாப்புல. அவருடைய நண்பர் இருந்திருக்காப்புல, அவர் அரிசின்ட்டு அவர் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிறாரு. பண்ணுங்க. என்னைக்கும் சொல்கிற பாருங்க, மரங்களை பார்த்து என்னைக்கு பார்த்தோன்னா மழை நல்லா வருங்க, நல்லா இருப்போம். என்றைக்கும் விவசாயத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எனக்கு விவசாயம் சொன்னால் உடம்பு சிலுத்து போயிடும். சூப்பர் உண்மையிலே. எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க இதெல்லாம் பண்ணணுன்னு. நான் கண்டிப்பாக ஒரு அஞ்சு ஏக்கரை இடம் வாங்குவேன். நான் வாங்கி எல்லாம் செய்யணும்னு ஆசை தான். பண்ணலாங்க. எனக்கு இருக்குது எல்லாருக்கும் ஜனத்துங்க நல்லா செய்யணும்னு ஆசைங்க எனக்கு. பண்ணுவேன் கண்டிப்பாக. என்னால் இறங்கி செய்வேன். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போது சொல்கிறப்ப சொல்ல பாருங்க, பெத்த தாயத்தை விட்டுறாதீங்க. நம்ம இடத்து பக்கத்தில் ஒரு இதுவே தோப்பு வைக்க போகிறேன். என்னது பயிர், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், அவன் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி செடி, வெங்காயம் எல்லாம் சைடில் போனோம். வர சொல்ல வாரியா, கலக்காய் கூட போட போகிறேன். ஒரு மடி எடுத்துன்னு வா, சேப்பங்காய் கூட போடுறேன். மடி எடுத்துன்னு வா, புட்டியை ஒரு படி மரக்கா அப்படி அளந்து போடு. கேரட்டு, முள்ளங்கி எல்லாம் போடலாம்னு ஆசை, பீன்ஸு எல்லாம் போடலாம்னு ஆசை. போடல வரா. கார் அடிக்கிறியா? ஒரு கிலோ முள்ளங்கி ஃப்ரீ. இந்த கார் அடிக்கிறியா? பீன்ஸ் ஒரு கிலோ ஃப்ரீ. அள்ளினே போ, ஜாலியாக போட்டு பொரிச்சு சாப்பிடு சார், நல்லா இருப்போம். ஏன்னா சின்ன பயிர் நல்லாயிருக்கும். பண்ணி பார்க்கலாம் ஆசை, பண்ணலாம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள் காராமணி, நான் இப்போ பேசினேன். காராமணிக்கு பாருங்கள், கலக்காக்கு பாருங்கள், மொச்சக்காக்கு பாருங்கள், சூப்பராக. அண்ணா நீங்கள் எப்படி வாங்கிட்டு வந்துறீங்களா? நீங்கள் தான் வாங்கிட்டு வரீங்க பயிர் மார்க்கெட் மார்க்கெட்டுங்களா? வெங்காயம், தக்காளி எதுவும் பண்ணலாம் நம்ம கூட. சூப்பராக
அட்டகாசமா நம்மளும் பண்ணலாம் பாருங்க.
சொல்லு,
அங்கிளை பார்த்தா நம்மளும் பண்ண போறோம்.
சூப்பராக வருங்க. நம்மளும்
ஒரு அழகா இருக்குது பாருங்க, அட்டகாசமா இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களும் வியாபாரம் பண்ண போகிறோம். அண்ணன் பாருங்க, சூப்பராக ஒரு விவசாயி கரெக்டாக பண்ணுறாரு பாருங்க. எவ்வளோ? மூணு படி நூறு ரூபாயாண்ணா? சரிண்ணா சரி. பேர் சொல்லுங்க சார். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க.
படகு ராணிப்பேட்டையில வந்து குட்டி பண்ண சொல்லுங்க.
ராணிப்பேட்டையில போய் குட்டி சரவண பேச பாருங்க.
அட்டகாசமான அருமையான வண்டியை தெறிக்க விட போற பாருங்க.
கார்களை கொடுப்போம், கார்களை கொடுப்போம், கார்களை கொடுப்போம்.
விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை காப்போம்.
பாருங்க, என்னன்னாக்கா இன்னைக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் தான் முதல்ல, அப்புறமா எல்லாமே. ஏன்னா விவசாயமும் கொஞ்சமாக அழிஞ்சினே போகுது, கொஞ்சமாக எல்லாம் நிறைய பேர் சொல்கிற பாருங்க. அதனால் நம்ம இடம் ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, இது தொடர போகிற மாதிரி நம்ம இடத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இடம் நல்லா பெருசாக இருக்குது. கொஞ்சம் பார்த்துட்டா சைடில் பார்த்தீங்கன்னாக்கா காருக்கு தேவையான இடத்த வச்சு மிச்சிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா காராமணி, தக்காளி, வெங்காயம்,
தக்காளி செடி, தக்காளி செடி, வெங்காயம் செடி எல்லாத்தையும் வைக்க போறோம்.
தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி,
ஆ
கரும்பு செடி
கறிவேப்பிலை,
ஆ எல்லாம் பண்ணலாமா?
எல்லாமே, தோட்டம்.
கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸ்.
ஆ
அவரைக்காய்,
சின்ன தோட்டம் மாதிரியே வைக்க போறோம்.
ஆ ரைட். அப்படியா? இப்போ வந்து இந்த தக்காளி என்ன சொல்லு இங்கிலீஷ் என்ன என்ன சொல்லுங்க?
கொடி மிளகா எல்லாமே வைக்கலாங்க.
என்ன இங்கிலீஷ் சொல்லு.
தக்காளி, டொமேட்டோ, பொட்டேட்டோ, ladies finger,
ஆ வேற வேற நீ சொல்லு. அப்புறம் வேற என்ன சொல்ல?
கேரட் எல்லாமே சொல்லலாம்.
ஆ
அதுல வித விதை நிறைய இருக்கு.
இங்கிலீஷ் என்ன சொல்லுவீங்க?
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதான் கேரட்டு.
வேற இங்கிலீஷ் என்ன சொல்லுவீங்க?
வேற ஆள் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டானே அவன் தான்.
என்னடா கேரட்டு வெங்காயம் அழகாக பாரு. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு, அவன் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா கருவேப்பிலை tomato.
tomato, tomato,
போடா இங்கிலீஷ்னா போய் தமிழில் பாரு சொல்லு.
வெங்காயம் வெங்காயம் தமிழ் தான்.
என்னைக்கு தமிழ் தமிழ் தான் நீங்கள். வெங்காயம் தக்காளி அது மாதிரி சொன்னால் எவ்வளோ வந்து பாரு. நீங்கள் வாங்க, கலகாலாம் போட போகிறேன், காரை வாங்குங்க, ஒரு படி கலகா அள்ளி தர போகிறேன், சாப்பிட்டும் போயிட்டா இருங்க. அட்டகாசம் சொல்ல பாருங்க. ரெண்டாயிரத்தி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, அவங்களுக்கு சிபில் செட் ஆகலை. அதனால நீ வாங்க. ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட என்ன பண்ணி பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினா பதினேழு பதினெட்டு ரிஸ்ட்டு ஓனர் பார்த்தா ரெண்டு ஓனர் தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம். ஒரு அஞ்சு ரூபாய் நாலு தொண்ணூறு பண்ணி தரேன். என்ன வண்டி பாத்தியா?
Magna i twenty Magna diesel
Scorpio ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓட்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு.
அப்ப டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு நாற்பது.
ரேட்டு டீசல் ஆ ரேட்டு மூணு நாற்பதுங்க.
தெறி கூட போகிற மாதிரி அப்படியா. அடுத்து பாருங்க, வேலை கம்மி கம்மியா இந்த வண்டி பாட்ட ஒரு ரூபாய் நான் தரேங்க. டீசல்
டீசலுங்க தொண்ணூறு ரூபாய்க்கு எடுத்துன்னு போயிட்டாருங்க.
அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. அள்ளின்னு போங்க.
diesel
அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு சுமோ, டாடா சுமோ எவ்வளோ தரலாம்?
ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நான் தரேங்க டீசல்.
ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தர, இருபதாயிரம்.
diesel
அடுத்து பாருங்க, இந்த வண்டி ஒரு அறுபது ரூபாய்க்கு தரலாம். இந்த வண்டி பாருங்க,
வாங்க ஐம்பது ரூபாய்க்கு கூட தரேன், எடுத்துன்னு வாங்க.
ஐம்பது ஏன் ஒரு லட்சத்துக்கு
இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரில் ஒரே ஓனர் நான் தரப்போறேன். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒன்று இருபது பண்ணி தரேன்.
பெட்ரோல்
ஒண்ணு பத்து கூட பண்ணி தரேன்.
ஏன் ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துறான்.
வச்சுரு. அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஐ டுவெண்ட்டி டீசல் வந்து மேகனா. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டா ரெண்டு ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மண்ண பண்ண பண்ணி தரேன்.
டீசல்
இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட்டு
டீசல்
எக்ஸ்டி
டீசல் வண்டி எஸ்டிம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. முன்ன வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன்.
டீசல்
டீசல்
சொல்லு, இந்த வண்டி என்ன சொல்லு?
ஏன் மச்சான் வந்துட்டான்.
ஆ
எக்ஸ்டி மச்சான் வந்துட்டான். ரெண்டாயிரத்தி பதிமூணு
ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு பன்னெண்டு
ரெண்டாயிரத்தி பதினாலு
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெறும் ரெண்டே ரெண்டு ஒன்று கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோப்பா?
மூணு லட்சத்தி ஆஹா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நான் தரேங்க.
ஏன் அஞ்சு லட்சம்ன்ற? நாலே கால் சொல்ல, நாலே கால்
ஏன் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரேங்க. ஆ நாலே காலு கூட தரேன், எடுத்துன்னு வாங்க.
டீசல்.
வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கம்மி ரேட் தரேன். வேற யாருமே தர முடியாது. வெறும் மூணு தொண்ணூறு இந்த வண்டி கொடுத்துறேங்க.
மூணு தரேன்
யாருன்னா குத்துட்டும் பார்க்கலாங்க. உங்களுக்கோசம் தரேங்க இந்த வண்டியை. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கு சொல்ல.
அங்கிள் ஆண்டி
அது பாருங்க.
நான் சொல்லிடலாமாப்பா?
இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு சூப்பர் எக்ஸல் ஹெவி duty. நான் தர போகிற ரேட்டு பதினாறு பதினாறு ரூபாய்க்கு தரேன். கிட்ட வாங்க, ஒன்று ஆயிரம் ஐநூறு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
வாங்க எத்தனை போங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர், பன்னெண்டு சிங்கிள் ஓனர், ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வேகனை தரேன். கம்மி கம்மியாக எடுத்துருப்பாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வரேன், யாரோ ஒன்று எடுத்துட்டு போயினே இருங்க.
பெட்ரோல்
இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ஓனர், ரெண்டு ஓனரு.
பெட்ரோல் பதினாலு
கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா கேட்டாங்க, ரெண்டே முக்கால் கேட்குறாங்க.
ரெண்டு
கிட்ட வாங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பண்ணி தரேன்.
டீசல்
ஆட்டோ
ஆட்டோ அபி ஆட்டோ
இந்த ஆட்டோ இந்த ஆட்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டரு, கம்மி ரேட்டு தான் தர பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு ஆட்டோ.
கஸ்டமர் நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. ஒரு நாற்பத்தி மூணு ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பது ரூபா என்ன பண்ண பேசி தரேன். முப்பத்தெட்டு கூட கொடுத்துறேன் சார், முப்பத்தஞ்சு கொடுத்துறேன் சார். எத்தனை ரூபா சார்? அதான் ஏன் சொல்கிறேன், இந்த ஆட்டோ எடுத்துட்டு வாங்குறேன்.
ஆட்டோ பாருங்க, ஆட்டோ
வெங்காய தக்காளிலாம் போட்டு வியாபாரம் மட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ விவசாயத்துக்கே இந்த வண்டி, விவசாயம் யார் வச்சுன்னா அவங்களுக்கு இந்த ஆட்டோவே கொடுத்துருவாங்க.
அபி ஆட்டோ
அடுத்து பாருங்க, ரெண்டாயிரம்
இண்டிகோ
இண்டிகோ
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்குறாங்க. பக்கா own board, diesel, T D I engine.
Diesel
இந்த வண்டி பாருங்க, பல்ஸு பல்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு பத்து, ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துறேன் சார். அள்ளி போ சார்.
டீசல்
அடுத்து பாருங்க, அட்டகாசமாக நிறைய வண்டி வந்து பாருங்க.
வீட்டு
பீட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு, ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பண்ணலாம். ரொம்பலாம் கம் பண்ண முடியாது, நல்லா இருக்கும் வண்டி. எத்துங்க இருபது ரூபா மைலேஜ். இந்த வண்டி பாருங்க, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க.
கெட்ஸு
ஒன்று இருபது கிடையாது, ஒன்று பாஞ்சு கிடையாது, ஒன்று பத்துக்கு நான் தர்றேங்க. பெட்ரோல்.
பெட்ரோல் அடிச்சு சொல்றேன் பாருங்க, பெட்ரோல்.
இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஓனரு.
பதினெட்டு
கஸ்டமர் வந்து முப்பத்தி ஏழு ரூபா கேட்குறாங்க. ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பண்ணி தரேன். ஏன்னா கொச்சராஜ் நல்லா இருக்கும். இந்த மாருதி ரிட்ஸ் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சாரி சிங்கிள் ஓனரு, ரெண்டு பத்து கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தரலாம். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடு, மூணு ஓனரு.
கிட்ட வாங்க,
இன்னைக்கு மாருதி பார்த்தா நாலு முக்கால் அஞ்சு நாளாக விற்றுருக்குது. நாலு முக்கா கிடையாது, நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலு பாஞ்சு கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது, மூணு எண்பது கிடையாது, மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சு கிடையாது, வெறும் மூணு ஐம்பது ரூபா தர்றேங்க.
எல்லாரும் இங்க வாரீங்க.
ஏசி போட்டா சில்லு இருக்கும்.
வண்டி போதா சும்மா கும்முன்னு இருக்கும். டீசல்
பெட்ரோல் அட்டகாசமா நம்ம கட்டப்பா.
கட்டப்போன வந்து பாருங்க, நல்ல வெள்ளை கலர் கட்டப்பா, கருப்பால கட்டப்பா பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு வண்டி நச்சுன்னு இருக்கும்.
பெப்பர்
நிறைய பேர் ஜெயில கட்டிங்க, நேற்று வந்து ஜெயில வந்துச்சு. சூப்பராக ஏசி கீசிலாம் பக்காவாக இருக்கா. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா கேட்டார். நான் சொன்ன மாதிரி கிட்ட வாங்க. நாலே கால் கிடையாது, நாலு பாஞ்சு கிடையாது, நாலு பத்து கிடையாது, நாலு ரூபாயும் கிடையாது, வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து இந்த வண்டி தரங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்துன்னு போங்க, நல்லா இருக்கும் வண்டி. பதினொன்று மாடல் யாருமே தர மாட்டாங்க. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனரு வேகனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரொம்ப அதிரடி வேலை இல்லாத நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம், ரெண்டு அறுபத்தஞ்சு பண்ணி தரேன் வாங்க.
டாப் மாடல் வண்டி.
இந்த டவேரா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. நேற்று பாருங்க இந்த வண்டி வீடியோ போட்டிருந்தா வந்து பார்த்துனாங்க. ஒருத்தர் வந்து பார்த்துட்டு நாளைக்கு நாலு நாளைக்கு வரணிறாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்து மூணே கால், மூணு ஐம்பது கிடையாது, மூணே கால் கிடையாது, மூணு ரூபா கிடையாது, ரெண்டு எண்பது கிடையாது, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. யாருன்னா கொடுத்துட்டு பார்க்கலாம். பத்து மாடலு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சு யாருமே தரேன், நான் தரேன். யாருக்கோசம் அங்கிள்
ஆன்டி அங்கிள் கோசம்,
என் அன்பு செவல காச்சா, என் அன்பு தெய்வங்களுக்கு காச்சா.
அக்கா தங்கச்சி கோசம்.
விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறது வழின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம பசங்களுக்கு என்னென்ன நம்ம சொல்லிக் கொடுக்குமோ அது சின்ன வயசுலேருந்து பதியும். பாரு, எனக்கே எனக்கு மெயின் எனக்கே ஒரு இது வரல. அப்போ இவ்வளோ இடம் இருக்குது பாரு, இந்த இடத்துல வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் வச்சிடலாமா என்னன்னு பார்த்து வரவங்களுக்கு அந்த கலக்கா கிழக்காலாம் கொடுக்கலாம்பா, கலக்கா பயிர் வைக்கலாம். அது மாதிரி பச்சை மிளகாய் எல்லாம் வந்து பண்ணலாம். கார் எடு, பச்சை மிளகா ஒரு கிலோ அள்ளியும் போ, நல்லாயிருக்கும். அதனால் விவசாயத்தை என்றைக்கும் விட்டுறாதீங்க. நம்ம இடம்னு வீடுன்னு வந்துச்சுன்னா அந்த வீட்டில் பக்கத்தில் இடம் இருந்துச்சுன்னா ஒரு பச்சை மிளகா ஒரு தக்காளி போட்டால் நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு உதவும். நம்ம வீட்டில் எல்லா வீட்லையும் போட்டு பாருங்க, விலைவாசியும் கம்மியாகும், நம்மளுக்கு தேவையான ம்
அதே மாதிரி மரக்கொடியை வெட்டாதீங்க, அதால தான் ஆக்சிஜன்.
மரத்தை வெட்டாதீங்க. மரம் இருந்தாதான் நம்ம மழை வருது, அந்த வெயில் காலத்துல வந்து நம்ம நேரில் நிற்க முடியுது அந்த மரத்துக்கு கீழே அடிவாரத்துல. அதனால மரத்தை முதல்ல நம்ம வெட்டாதீங்க.
அதே மாதிரி மரத்தை வெட்டினா ஆக்சிஜன் கிடைக்காது.
உங்களால எவ்வளோ முடியுமோ எவ்வளோ முடியுமோ மரத்தை நல்லா வளர வைங்க. மண் வளம் காப்போம், பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். பிளாஸ்டிக்கை முதல்ல தவிங்க, ஓகேங்களா? இப்போ அதே வாட்டர் கேனை வந்து புடிச்சு வந்து நம்ம தண்ணியாக குடிக்கிறாங்க, நம்மளுக்கு தான் ஆபத்தாகுது உடல். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மரத்தை எந்த கடைக்கு போனாலும் சு சுத்தமான வாட்டர் குடிங்க, ஃபில்டர் வாட்டர் குடிங்க.
எந்த கடைக்கு போனாலும்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரத்தை நல்லா வந்து வளருங்க. எங்களால் முடிஞ்ச வரையும் வீட்டில் நிறைய மரம் வளர்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஐம்பது மரம் கிட்ட இருக்குது நாங்கள் வளர்த்தி வச்சது. முடிஞ்ச
ஒரு வாட்டி வீடியோ போடுறேன், வீட்டு வீடியோ பாருங்க.
வீட்டு வீடு போகிறீங்களா? ரைட்.
வீடியோ பாடுறேன் பாருங்க.
பாருங்கள், ஒரு இப்போ வந்து நேற்று போயிட்டு ஒரு பொங்கச்செடி வச்சுட்டு வந்துக்கிறோம். அது வளர்ந்துடும், நல்லாயிருக்கும், நல்லா இருப்போம். நீங்கள் சொல்கிற விவசாயத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எப்படியா கார்களை கொடுப்போம், விவசாயத்தை காப்போம். எப்படியா?
கார்களை கொடுப்போம், கார்களை கொடுப்போம்.
விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை காப்போம்.
நன்றி, வணக்கம் சார்.